வணக்கம் Lanka4 உறவுகளுக்கு. நாங்கள் இன்று கிளிநொச்சியில் ஒரு முக்கியமான இடத்திலே இருக்கிறோம். இது இரணைமடு சந்தியிலிருந்து பாரதிபுரத்துக்கு செல்லுகின்ற பாதை. இந்த பாதை ஒரு ரயில்வே கடவைக்குரியது. ரயில்வே கடவை மிகவும் நெருக்கடியாக இருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம், இந்த ரயில்வே குறுக்கு தடையை அமைப்பதற்கான கம்பி இங்கே போடப்பட்டிருக்கிறது. பூர்ணமான பாதுகாப்பு இல்லை. வாகனங்கள் இப்பொழுது கடந்து கொண்டு இருக்கிறது. பாரதிபுரம், விவேகானந்த நகர், அறிவியல் நகர், கிருஷ்ணபுரம் போன்ற கிராமத்தினுடைய மக்கள் இந்த வீதி வழியாகவே கடந்து செல்வார்கள் என சொல்லப்படுகிறது. மிகவும் சிரமப்பட்டு இந்த வாகனம் கடப்பதை நீங்கள் அவதானிக்கலாம். இன்னும் சற்று நேரத்திலே இங்கே அந்த ரயில் ஒன்று கடக்க இருக்கிறது. அந்த புறத்திலே பார்த்தீர்கள் என்றால் இரணைமடு சந்திக்கு அருகாமையாக சில கடைகள் இருக்கின்றன. மக்கள் பழக்கமான இடம். அப்படியே பக்கத்தில் பார்த்தா பாரதிபுரத்துக்குரிய சந்தையும் இருக்கிறது. மக்கள் பழக்கமான இடம். அங்கால ஒரு மைதானம் இருக்கிறது. 5க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் இந்த வீதி வழியாகவே அன்றாடம் தமது பயணத்தை மேற்கொள்கிறார்கள். இவ்வாறானதொரு பாதுகாப்பற்ற கடவை என்பது உயிர் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் இல்லாது. கிளிநொச்சி மாவட்டத்தில் முருவண்டியிலிருந்து கிட்டத்தட்ட முகமாலை வரைக்கும் சுமார் 50க்கும் மேற்பட்ட இவ்வாறான ரயில்வே கடவைகள் இருக்கின்றன. ஒரு 5க்கு உட்பட்ட கடவைகள் மட்டுமே இவற்றிலே மிகவும் பாதுகாப்பானவை. சில இடங்களிலே முறைமையான தடைகள் இருக்கின்றன.
சில இடங்களிலே சமிக்கை விளக்குகள் இருக்கின்றன. அந்த சமிக்கை விளக்குகள் இருக்கின்ற சில இடங்களை பார்த்தால் அவை சில நேரம் அந்த சமிக்கையை தருவதில்லை ரயில் வார நேரங்களில். இந்த கிளிநொச்சி மாவட்ட எல்லைக்குள் இருக்கின்ற ரயில்வே கடவைகளில் மட்டும் பல ரயில் விபத்துகள் நடைபெற்றிருக்கின்றன. பல உயிர்கள் இதனால் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக கடந்த கால அரசாங்கங்களுக்கு இருந்த அமைச்சர்கள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தகவல் தரப்பட்டிருக்கிறது. இந்த வீதிகள் தொடர்பாக அவரது கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த வீதிகள் எந்த வகையிலும் பாதுகாப்பு உரியவையாக மாற்றப்படவில்லை. அண்மையில் ஞாபகம் இருக்கலாம், 55ஆம் கட்டை சந்தி ஊடாக பாரதிபுரத்துக்குள் பிரவேசிக்கின்ற வீதியிலே சுமார் 6க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் கூட ஒரு ட்ரக் வண்டியில் மோதப்பட்டு உயிரிழந்த சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. கடந்த வாரத்திலும் இதே பிரதேசத்திலே ரயில் வீதியில் பயணித்த ஒருவர் மோதுண்டு இறந்து போன சம்பவமும் இருக்கிறது. நாங்கள் அறிந்தவரை இதுவரை சுமார் 100க்கு நெருக்கமானவர்கள் மீள்குடியேற்றத்தின் பின்னர், இந்த ரயில் வீதிகள் அமைக்கப்பட்டதன் பின்னர் இந்த கிளிநொச்சி மாவட்ட எல்லைக்குள்ளேயே இறந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் குறிப்பிட்டு கூற முடியும். இன்னும் சற்று நேரத்திலே அந்த ரயில் வருவதையும் அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடு இந்த இடத்தில் எவ்வாறு இருக்கிறது என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஒரு கடவை காப்பாளர் இங்கே இருக்கிறார். அவர் தனியாக நின்றே போக்குவரத்தை கவனிப்பதாக உணர முடிகிறது.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம்.
தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.